மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷாக்கு மல்லி மேலே என்ன தான் அப்படி ஒரு வன்மம், என்ன ஒரு கோபம், என்ன ஒரு வைத்தறிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் இப்படி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மல்லிக்கு எதிராக வந்து இப்படி திருப்புறாங்கன்னு தெரியல. இதுதாண்டா சான்ஸ், இந்த சான்ஸை விட்டால் வந்து மல்லியை வந்து அடக்கவே முடியாது, இல்லை அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து ஃபுல்லாக வந்து வன்மத்தை இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, மல்லி வந்து எப்படி வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு போகலாம், மல்லிக்கு வந்து என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு வந்தாலுமே வந்து அவங்களோட ஆத்திரம் வந்து அடங்கவே இல்லை. நிஷாவோட ஆத்திரம் வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதுக்காக வந்து நம்ம மல்லியை வந்து இங்கே வர வச்சோம், வெண்பாவை பார்த்துக்கிறதுக்காகவும் வர வச்சோம். இப்போது அம்மா இருக்கா, அப்பா நீங்கள் இருக்கீங்க, சித்தி நான் இருக்கேன், தாத்தா இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்கும்போது இப்போ எதுக்கு மல்லி? மல்லி இங்கே தேவையே இல்லை, அவள் நமக்கு தேவையே இல்லை, வெண்பாக்கும் தேவையே இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கை காட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, என் அக்கா இப்படி மனநலம் சரியில்லாமல் இன்னுமே இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஏன்னா வந்து வெண்பாவை வந்து மல்லியை வந்து அம்மான்னு கூப்பிட்றாலாம், ரேணுகாவை அம்மான்னு கூப்பிட்றது இல்லை. இதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான். நீங்கள் தானே மல்லியை அம்மான்னு சொல்லி கூப்பிட சொன்னீங்க. அதனால தான் வந்து வெண்பா வந்து மல்லியோட வந்து ரொம்பவே அட்டாச் ஆகிட்டா. ரேணுகா கூட சுத்தமாக பேசவும் மாட்டேன்றா, அம்மான்னு சொல்லி கூப்பிட மாட்டேன்றா, எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பிடிச்சிட்டு நிஷா வந்து திட்டி விட்டுட்டு இருக்காங்க. அம்மா விஜய் வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக இன்னும் புரியாத குழம்பி போயிருக்காரு. எந்த பிரச்சனைக்கு எதை எதை இழுத்துன்னு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒன்றும் புரியாமல் தகச்சுன்னு இருக்காங்க. நிஷா வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் அப்படியே வார்த்தைகளை எடுத்து எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. என் அக்கா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் மாமா, உங்களால் தான் இப்படி இருக்கா அவ, நீங்கள் ஏன் வந்து மல்லிக்கு அவ்வளோ இடம் கொடுத்துருக்கீங்க, மல்லி அப்படி என்ன பண்ணிட்டா, அவள் வந்து இப்போ வீட்டில் வந்து பார்த்துக்கிறதுக்காக தான் வந்தா, அப்புறம் வந்து உங்களை எல்லாம் ஏதோ மயக்கி ஏதோ வசியம் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ தான் அக்கா வந்துட்டார்ல, அக்காவும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வராங்க, இதுக்கப்புறம் எதுக்கு உங்களுக்கு மல்லி மல்லி அப்படி என்ன உங்களுக்கு பண்ணிட்டா, எதுக்காக நீங்கள் அப்படியே வரிஞ்சு கட்டின மல்லிக்காக பேசுகிறீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் விஜய் கேட்டு, நீ மல்லியை பற்றி பேசுகிறதுக்கான எந்த உரிமையும் உனக்கு கிடையாது, நீ உன் லிமிட்டை தாண்டி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விஜய் வந்துட்டு. அதுக்குமே வந்து நிஷா வந்து தயங்காமல் எப்படி இப்போ கூட எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, எல்லாம் உங்களை சொல்லணும், வேற என்ன பண்ணுறது, வெண்பாவுக்கும் ரேணுகா அக்காவுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாததுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் உங்களோட சந்தோஷத்தை மட்டும் பார்க்குறீங்க, வெண்பாவை பார்க்க மாட்டேன்றீங்க, அப்படி இப்படின்னு வந்து இதுதான் இதுடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ரேணுகா அக்கா வந்துட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் வந்து எதுக்கு மல்லி? வெண்பாக்கு அம்மா இருக்கா, நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்க, தாத்தா இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்கிறம்போது யாரோ ஒருத்தி மூணாவது மனுஷன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நிஷா மட்டும் பேசுறது இல்லாமல் கதிரேசனும் அதே தான் சொல்லிகிட்டு இருக்காரு. ரேணுகாக்கு இப்போவே தெரியுதுப்பா நம்மளோட ஆளுங்க யார், வெளி ஆளுங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இவர் மறைமுகமாக வந்து மல்லியை குத்தி காட்டுறாராம். என்னதான் வந்து மல்லி கூட்டிகிட்டு வந்தாலும் இப்போ வந்து மல்லியை பற்றி வந்து இவளுக்கு தெரிஞ்சிருச்சு, மல்லி கூட இருக்க மாட்டேன், நம்ம கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டா பார்த்தியா, நம்மளோட ஃபேமிலி யார் என்ன அப்படின்றது ரேணுகாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவள் மல்லி கூட அட்டாச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்னடா இது இப்படியெல்லாம் கூடவா யோசிப்பீங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் எப்படினாலும் வந்து யோசிச்சுப்பீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அவள் எதுக்கு மல்லி வேணான்றா, எதுக்கு மல்லி கூட இருக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காம மல்லி வேறாலாம் இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியாக இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கதிரேசன் நீங்கள் நேற்று வரைக்கும் மல்லி காலில் விழுந்தெல்லாம் வந்து கெஞ்சிட்டு இருந்தீங்க, என் பொண்ணை எப்படியாவது காப்பாற்றுன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் தெரியலையா மல்லி வேற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒன்று அப்படின்னு வந்ததுமே வந்து மொத்தமாக வந்து மல்லிக்கு மொத்தமாக எதிராக எல்லாம் திரும்பி விட்டுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட இது நியாயமே இல்லை கதிரேசன். ஆனால் வந்து முதல்ல இருந்தே சொல்லுதான் இருந்தேன், கதிரேசனை வந்து நம்பவே கூடாது. நான் கூட எங்கே திருந்திட்டாரோ, நல்ல மனுஷனாக மாறிட்டாரோ தான் பொண்ணுக்காக அப்படின்னு நினச்சேன். இப்போ அதே பொண்ணுக்காக தான் வந்து அவங்களோட உண்மையான கேரக்டரெல்லாம் வெளியே வருது பார்த்தீங்களா. நிஷா வந்து மல்லி மேலே இருக்கிற மொத்த வெஞ்சன்ஸையும் அப்படியே வந்து வெளியே இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து மல்லியை இந்த சான்ஸை கிடச்சா இதுக்கப்புறம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொத்தத்தையும் வந்து வெளியே எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து விஜய் வந்து கேட்டுட்டு மல்லிக்கிட்ட சண்டையும் போடுறாரு. எதுக்காக மல்லி நீ வெண்பாவை போய் கூட்டிகிட்டு வந்த, நீ ஏன் வந்து எனக்கிட்ட சொல்லாமல் வெண்பாவை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மல்லியே வந்து நான் எதுவும் பண்ணலைங்க, நான் கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேறு யார் அப்படின்னதுக்கு மனோகர் அண்ணாவும் அன்னபூர்ணி அம்மாவும் தான் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து அவங்க கூட்டிகிட்டு வர சொல்லும்போது நீ ஏன் சொல்லலை, இங்கே அவங்க ஒரு பிரச்சனை அப்படி போயிட்டுருக்கு, நீ வந்து கூட்டிகிட்டு வந்த வரல அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் அவங்க தான் வந்து புரிஞ்சுக்காம நிஷா கண்டபடி பேசிகிட்ருக்கா, எதுக்காக வந்து அவகிட்ட கேள்வி வாங்கினோம், ஒரு 5 பைசா கூட உதவாதவ உன்னை பற்றி பேசுகிறா, என்னால் எப்படி அங்கே பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மல்லிக்கு பாசிட்டிவாக தான் பேசிகிட்ருக்காரு. ஆனாலுமே வந்து விஜய் மேலே எனக்கு கொஞ்சம் கூட வந்து நம்பிக்கையே வரலைங்க. இவங்க வந்து ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படி அங்கே எல்லாம் பேசிட்டு சைலண்ட்டாக கேட்டுட்டு வந்துட்டு இங்கே மல்லிகிட்ட வந்து ஏன் மல்லி இப்படி பண்ண, அவங்கக்கிட்ட ஏன் பேச்சு வாங்கிக்கிற அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. எப்படின்னே விஜய் வந்து புரிஞ்சிக்கவே முடியல. அன்னபூர்ணி அம்மா எப்படியாவது வந்து மாப்பிள்ளையும் மல்லியையும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் வெண்பாவே கூட்டிகிட்டு வந்தாங்க. நீ அதையுமே தாண்டி வந்து வெண்பாவை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து சொல்லிட்டாங்க. மல்லி என்ன ஒரு ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா வந்து விட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்து ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத வந்து வெளிக்காட்டாமல் இருக்காங்க. ஏன்னா வந்து ஃபீல் பண்ணால் இவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க, அன்னபூர்ணி அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்களா, இல்லை நம்ம ஏதாச்சும் பண்ணி வந்து இவ யார் என்னன்ற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்படியெல்லாம் வந்து ஒரு ப்ரெஷரை கொடுத்தா விஜயை பிரித்து அவங்களால எப்படி வந்து மற்ற விஷயத்தில் வந்து யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து இப்போ விஜயும் இல்லை, மல்லி வெண்பாவும் இல்லை, இவங்களுக்கு இவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்களா, இல்லை ரேணுகா யார் என்னன்ற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து புது பிரச்சனையாக வந்து அவங்க அண்ணாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி வேறு வந்து வந்திருக்காங்க. இப்படி எல்லா சைடும் மென்டல் ப்ரெஷர் போட்டால் மல்லி வந்து எதை யோசித்து எதை பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து மல்லி வந்து ரொம்பவே பாவம், நினச்சா நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.